வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. பாடசாலை மாணவர்களின் உடைமையிலிருந்து பயன்படுத்தாத பல துப்பாக்கி ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள சம்பவம் கண்டி ஹசலக எல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மேற்படி சிறுவர்கள் பலர் நேற்று முன்தினம் தங்கள் வீடுகளை சுற்றி விளையாடிக் கொண்டிருந்த போது அவர்களில் ஒருவர் இந்த ரவைகளை கண்டுள்ளனர். ரவைகளை கண்டெடுத்த சிறுவன் தனது நண்பர்களுக்கும் அதனை வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஒரு சிறுவன் வீட்டிற்கு சென்ற பிறகு தனக்கு கிடைத்த ரவையை அடுப்பில் போட்டுப்போது தோட்டா வெடித்துள்ள நிலையில் வீட்டு உரிமையாளர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். பின்னர் இராணுவம் போலீஸ் அதிகாரிகள் வருகை தந்து வெடிப்பு நடந்த வீட்டை ஆய்வு செய்து அங்கு நடாத்தப்பட்ட விசாரணைகளின் போது மேற்படி தகவல்கள் தெரிய வந்தது. இந்த ரவைகளை முதலில் கண்ட சிறுவனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அவரது வீட்டிற்கு அடுத்துள்ள மற்றொரு வீட்டிலுள்ள விறகு மடுவத்திலிருந்து கண்டெடுத்ததாக தெரிவித்தார். மாத்தறை மித்தேனியாவில் ராஜபக்ஷ குடும்பத்திற்கு நெருக்கமான நபரும் அவரின் பிள்ளைகளும் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளனர். ராஜபக்ஷ குடும்பத்தின் நெருங்கிய நபராகவும் போராட்டத்தின் போது தங்கள் வீடுகள் மற்றும் சொத்துக்கள் தீப்பிடிக்காமல் பாதுகாப்பதில் முன்னணியில் இருந்ததாகவும் கூறப்படும் கஜ்ஜா என்ற அருண பிரியந்த ஒன்பது வயது மகன் மற்றும் அவரது ஆறு வயது மகள் ஆகியோர் நேற்று முன்தினம் இரவு மித்தேனியாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டனர். ராஜபக்ஷ குடும்பத்தின் பாதுகாவலராக மித்தேனியா மற்றும் தங்காலையை ஆக்கிரமித்து வந்த கஜ்ஜா சமீப காலமாக ராஜபக்ஷ குடும்பத்துடன் முரண்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை யூடியூப் ஊடக சேவைக்கு அளித்த பேட்டியிலும் உயிரிழந்த கஜ்ஜா வெளிப்படுத்தியிருந்தார். தன்னை கொலை செய்ய ஒரு திட்டம் இருப்பதாகவும் அந்த ஒப்பந்தம் அங்குணுகொல பெலச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒருவருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் கஜ்ஜா தெரிவித்திருந்தார். போராட்டத்திற்கு பிறகு அவர் வேறொரு அரசியல் குழுவில் சேர்ந்து கொழும்பில் உள்ள ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தில் ஒளிந்து கொண்டதாகவும் சமீபத்தில் செய்திகள் வெளியாகின. தங்காலை மற்றும் மாத்தறை மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபராக பணியாற்றிய மகேஷ் சேனாரத்னவின் வழிகாட்டுதலின் கீழ் பல்வேறு குற்றங்களுக்காக அவர் கடந்த காலங்களில் கைது செய்யப்பட்டார். மகேஷ் சேனாரத்ன தற்போது ஊவா மாகாணத்தில் பணியாற்றி வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பாக நீர்கொழும்பு காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரி ஒருவர் கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. நீர்கொழும்பு தலைமையக காவல் நிலையத்தில் இணைக்கப்பட்டு குற்றவியல் பிரிவில் பணிபுரியும் இந்த சந்தேக நபர் பாதெனிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடையவர் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான பின்புற தேவகி செவ்வந்தி வீரசிங்கவிடம் அவர் தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆரம்ப வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் கைது செய்யப்பட்ட அதிகாரி மேலதிக விசாரணைக்காக கொழும்பு குற்றப்பிரிவுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். பிரேத பரிசோதனைக்கு பிறகு சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை அடக்கம் செய்ய கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி நீதித்துறை மருத்துவ அதிகாரிக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவவின் சடலம் அவரது தாயாரிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் காவல்துறை பிணவரையில் சஞ்சீவவின் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் இருந்து யாழ்ப்பாணம் வந்துள்ளவர்களை இலக்கு வைத்து பெண்ணொருவர் பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். யாழ்ப்பாண நகர் பகுதி மற்றும் புறநகர் பகுதிகளான திருநெல்வேலி, கல்வியங்காடு, கோப்பாய், கொக்குவில் உட்பட்ட பகுதிகளில் அண்மை காலத்தில் வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கும் நபர்களின் வீடுகளை இலக்கு வைத்து குறித்த பெண் மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்போது சந்தேக நபரான பெண் தான் கிளிநொச்சியை சேர்ந்தவர் எனவும் தனக்கு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டியுள்ளது என போலியான மருத்துவ அறிக்கைகளை காண்பித்து பணம் பெற்று மோசடியில் ஈடுபடுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை வீடொன்றுக்கு வேகோ மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண் தனக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ள பண உதவி தேவை என கூறி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தினை மோசடியாக பெற்று சென்றுள்ளார். பணத்தினை கொடுத்த வெளிநாட்டவர் அது தொடர்பில் தனது உறவினர்களுக்கு தெரிவித்த போதே குறித்த பெண் வெளிநாடுகளிலிருந்து வந்திருந்த வேறு நபர்களிடமும் பணத்தினை வாங்கியுள்ளதாக உறவினர்கள் கூறியுள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்தால் தான் விசாரணை நடவடிக்கைகளில் நாட்டுக்கு திரும்ப முடியாது எனவும் கால தாமதம் ஏற்படும் என கருதி முறைப்பாடு செய்யவில்லை எனவும் காவல் நிலையத்தில் மோசடி பெண் குறித்து தகவல்களை தெரிவித்துள்ளார். வித்யா கொலை வழக்கு குற்றவாளிகளில் ஒருவரான சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டில் வடமாகாண முன்னாள் சிரேஷ்ட Parithi காவல்துறை மா அதிபர் மற்றும் முன்னாள் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவருக்கும் வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் மிகால் நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தார். புங்குடுதீவு மாணவி வித்யா கொலை வழக்கின் குற்றவாளியான சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய வழக்கு நேற்றைய தினம் வவுனியா மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. இதன்போது சுவிஸ்குமாரை பணம் பெற்று தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலையில் அப்போதைய வடமாகாண சிரேஷ்ட Parithi காவல்துறை மாதிபர் லலித் ஜெயசிங்க மற்றும் முன்னாள் காவல்துறை உத்தியோகத்தரான ஸ்ரீகஜன் ஆகியோருக்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் ஐம்பதாயிரம் ரூபாய் குற்றப்பணமும் அறவிடப்பட்டது. சந்தேக நபரான காவல்துறை உத்தியோகத்தர் ஸ்ரீகஜன் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதால் அவருக்கு திறந்த பிடியாணையும் வவுனியா மேல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டது. குறித்த வழக்கை சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பாக அரசு சட்டத்தரணி நிசாந்த் நாகரட்னம் நெறிப்படுத்தியிருந்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொலை செய்யப்பட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாவலராக சபாநாயகரே அதனை பொறுப்பேற்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயசேகர பாதாள உலக குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை மேற்கோட்காட்டி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சம்பவம் இடம்பெற்ற வேளை காவல்துறை மற்றும் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் ஏன் எதுவும் செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிருந்து வரும் உதவி குறித்து சந்தேகங்களை எழுந்துள்ளதாகவும் இதுகுறித்து விசாரிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இலங்கையின் தேசிய பாதுகாப்பை ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கம் சமீபத்தில் பாதாள உலக நடவடிக்கைகள் குறித்த பிரச்சினையை தீர்ப்பதாக கூறிய நிலையில் கடந்த நான்கு போயா நாட்களுக்குள் மொத்தம் பதிமூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் இரண்டு அப்பாவி குழந்தைகள் உட்பட பனிரெண்டு இறப்புகளும் பதிவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக எந்த பிரச்சினையும் இல்லை என்று அரசாங்கம் இன்னும் கூறி வருவதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு வடமாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் நேற்றைய தினம் அறிவித்துள்ளார். அதன்படி விடுமுறை வழங்கப்படும் தினத்திற்கு பதிலாக மார்ச் முதலாம் தேதி பாடசாலைகள் நடைபெறும் என வடமாகாண ஆளுநர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் உள்ள மனித புதைகுழிகளை நேற்றைய தினம் யாழ் நீதிமன்ற நீதவான் ஆனந்தராஜா பார்வையிட்டுள்ளார். இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா, நல்லூர் பிரதேச செயலர், யாழ் மாவட்ட உதவி காவல்துறை அத்தியட்சகர், யாழ் தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரி, தடயவியல் காவல்துறை முறைப்பாட்டாளர் என பலரும் பார்வையிட்டுள்ளனர். இந்த பகுதியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பில் காவல்துறை நீதிமன்றத்திற்கு அறியப்படுத்தியிருந்தது. இதன் பிரகாரம் இந்த இடத்தை பார்வையிட்டு யாழ்ப்பாண நீதவான் குறித்த எச்சங்கள் மனித எச்சங்களா என கண்டுபிடிப்பதற்கான விஞ்ஞான ரீதியான பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் குறித்த பகுதியை ஸ்கேன் செய்யுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த பகுதியில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டு அங்கு இராணுவத்தினர் அமர்த்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் எதிர்காலத்தில் நிச்சயமாக பாதாள உலகத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டுவர சகல நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பத்தாவது பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சர் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் அவருடைய தலைமையில் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார்.
இதன்போது அவர் மேலும் கூறுகையில், பொதுமக்களின் பாதுகாப்புக்காக உள்ள உத்தியோகபூர்வ நிறுவனங்களில் சில நபர்கள் வரையில் பாதாள உலகத்தின் செயற்பாடுகள் விரிவடைந்திருப்பது விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். எனினும் இதற்காக சிறிது காலம் எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நீதிமன்ற வளாகங்களில் பாதுகாப்பு தொடர்பில் இங்கு கருத்து தெரிவித்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார இது தொடர்பில் முன்மொழிவொன்று தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் எதிர்காலத்தில் சட்டத்தரணிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் சோதனையிடுவதற்கு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.